வணக்கம். திருக்குறள் கசடறக் கற்போம் வருக. இன்றைய திருக்குறள்: இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இந்த திருக்குறள் வந்து ரொம்ப எளிமையான திருக்குறள். திருக்குறள்ல வந்து சில சொற்கள்லாம் எளிமையான தமிழ் சொற்களால இருக்கும். அது நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிக்கும் போதே இந்த குறளை நீங்க கத்துக்கிடுவீங்க. அப்படி ஒரு எளிமையான குறள். அதை இப்ப நம்ம கற்றுக்கொள்வோம். இந்த குறளை வந்து நம்ம மூணு பிரிவா பிரிக்கணும். ஒன் டூ த்ரீ மூணா பிரிச்சு படிச்சா ஈஸியா இருக்கும். மொத்தம் ஏழு சீர்கள் உண்டு. அதுல இந்த மூணா பிரிச்சு படிக்க போறோம். இப்போ ஒரு ஒரு அவை இருக்கு, ஒரு மீட்டிங் நடக்குது. திருவள்ளுவர் அந்த மீட்டிங்ல கலந்துருக்கிறாரு. அப்போ வந்து பலர் திருவள்ளுவரை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. ஆஹ் மனிதர்களுக்கு நினைத்தபடி வாழ்க்கை எல்லாருக்குமே அமைய மாட்டேங்கி, ஒரு சிலருக்கு தான் அமையுது. பலருக்கு வந்து நினைச்சபடி வாழ்க்கை அமைய மாட்டேங்குது, கிடைத்த வாழ்க்கையா சரி வாழ்றாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படி கேட்கறாங்க. அப்ப திருவள்ளுவர் சொல்றாரு, இலர் பலராகிய காரணம், நினைத்தபடி வாழ்க்கை அமையா பல பேருக்கு அமையாததற்கு காரணம் என்ன அப்படின்னா, நோற்பார் சிலர் பலர் நோலாதவர் அப்படி சொல்றாரு. அதாவது சில மனிதர்கள் சில மனிதர்கள் தான் தவ வலிமை உடையவர்களாக இருக்கிறாங்களாம். அது ஒரு ஒரு செயல் நினைத்தா அந்த செயலை சரியான பாதையில கொண்டு போய் க வெற்றி பெற வெற்றி பெற்று அதன் பலனை அடைகிறவங்க வந்து சிலர் தான் இருக்கிறாங்க. ஆனா பலர் வந்து அந்த ஆசைப்படுவாங்க, அதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. ஆனா கடைசியில வந்து அந்த முயற்சிக்கு இடையூறா பல ஆசைகள் வரும். அந்த ஆசைகளுக்கு உட்பட்டு அந்த முயற்சியை பாதியிலே கைவிட்டுருவாங்க. அதை தான் திருவள்ளுவர் சொல்றாரு. நீங்க திரும்ப திரும்ப சொல்லி பாருங்க, இலர் பலராகிய காரணம். அதாவது இல்லாதவங்க, இந்த உலகத்தில் நினை நினைத்தபடி வாழ்க்கை கிடைக்காதவர்கள் பலர் இருக்கிறதுக்கு காரணம் அதான் இலர் பலராகிய காரணம். ரெண்டாவது போக போறோம், நோற்பார் சிலர். அதாவது தவம் செய்யக்கூடியவங்க சிலர், பலர் நோலாதவர். நோற்பார் நோலாதவர் அப்படின்னா நீங்க இந்த சொற்கள் இப்ப நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், இதை நோன்புன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த ரம்ஜான் பண்டிகைக்கெல்லாம் நோன்பு இருக்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் ஏதாவது நம்ம கந்த சஷ்டி அப்படி இதுக்கெல்லாம் விரதம் இருக்கிறோம், அதை நோன்புன்னு சொல்லுவோம். அப்புறம் உண்ணாவிரதம் இருக்கிறோமே அதையும் நோன்புன்னு சொல்லுவாங்க. அதான் நோன்பு, அதை தான் நோற்பார். இது நோலாதவர். நோற்பார்னா தவம் செய்பவர், நோலாதவர்னா தவம் செய்யாதவர்னு அர்த்தம். அப்போ சிலர் தவம் செய்கிறார்கள், பலர் தவம் செய்யலை. அதை தான் சொல்லுகிறார், இலர் பலராகிய காரணம். இந்த உலகத்தில் நினைத்தபடி வாழ்க்கை பல பேருக்கு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் நோற்பார் சிலர், தவம் செய்பவர் சிலர், பலர் நோலாதவர், பலர் தவம் செய்யாதவர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, தவம்னா என்ன அப்படின்னா, தவம்னா நம்ம ஐம்புலன்களை அடக்கு அடக்குறது தான் தவம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க நிறைய படங்கள்லாம் பார்த்திருப்போம், முனிவர்கள் இறைவனை நோக்கி தவம் இருப்பாங்க.
காற்று மழை வெயில் எது வந்தாலும் அதை கவனிக்காம அப்படியே உட்கார்ந்து தவம் செய்வாங்க. அதுவும் ஒரு வகையான தவம் தான். அதே மாதிரி நம்ம ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இல்லை ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கும் போதும் அந்த இதை நம்ம அடையணும்னாலும் அதுக்கு நான் தவம் தான் இருக்கணும். அதுக்கு கடவுளை நோக்கி தவம் இருக்கணும்னு தேவையில்லை. நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடவுள் துணையும் வேணும், அது இரண்டாவது பட்ச அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம தேவையானதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்பதான் நம்ம அதை வாங்க முடியும், அதை செய்ய முடியும். சரி, இப்ப தவம் அப்படின்னா ஐம்புலனை அடக்குறதுன்னு சொல்றோம். ஐம்புலன்னா என்ன? கண்ணு, காது, மூக்கு, வாய், அப்புறம் நமது உடல், மெய். இப்படி ஐம்புலன்கள் மூலமா நமக்கு உணர்ச்சிகள் வரும். அந்த உணர்ச்சிகளை வந்து அடக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப அடக்கம் அப்படின்னா, அடக்கம்னா நம்ம அடங்கி இருக்கிறது அப்படிங்கிற பொருள் கிடையாது. அடக்கம் அதாவது நம்மகிட்ட வந்து ஐந்து குணங்கள் இருக்கு. அதுதான் நம்ம இந்த ஐந்து தலை நாகம்லாம் பார்த்திருப்போம். அந்த மாதிரி நம்மகிட்ட ஐந்து குணங்கள், அது ஆபத்தானது ரொம்ப. அதை வந்து நம்ம அட கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். எப்படி நம்ம கடவுளுக்கு பின்னாடி ஐந்து தலை நாகம் படம் எடுத்து இருக்குது, அது வந்து நம்ம ஐம்புலன்களை குறிக்கக்கூடியதுதான். அந்த ஐம்புலன்கள் எப்போதும் நம்ம புத்திக்கு புத்தியின் சொல் கேட்டு அதுக்கு பின்னாடி அது இருக்கணும். அதை போக்குல முன்னாடி அதை விட்டுறக்கூடாது. அதான் அடக்குறது. அதாவது ஐம்புலன்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்படி கூட சொல்லலாம். நம்ம இப்போ ஒரு ஐந்து நபர்கள் நம்ம கிட்ட வேலை பார்க்குறாங்க. அந்த அஞ்சு பேரையும் நம்ம என்ன செய்யறோம், ஒரு இடத்துக்கு போ அப்படி சொன்னா அவங்க போகணும், வான்னா வரணும். அந்த மாதிரி அவங்க நம்ம கட்டுப்பாட்டுல இருக்க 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 வைக்கணும். அதாவது நம்மளுடைய லேபர் இருப்பாங்க. அதே இது நம்ம சொல்ல கேட்காம அவங்க போக்குல அது போனாங்கன்னா அது வந்து வேற மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். அதான் நமது நம்மளுடைய ஐம்புலன்களும் நமக்கு ஒரு ஐந்து பணியாட்கள் மாதிரி நம்மகிட்ட இருக்கணும். நம்ம சொல்ல கேட்டு இருக்கணும். அதான் அடக்கம். உட்காருனா உட்காரணும், நில்லுன்னா நிக்கணும், படுனா படுக்கணும். அப்படி நம்ம சொல் பேச்சை கேட்டு நடக்கணும் நம்ம ஐம்புலன்களும். நம்ம சொல் பேச்சை மீறி கட்டுப்பாட்டை மீறி அது போச்சுன்னா அது வந்து அடக்கத்தில் வராது. அதான் தவம். அந்த தவம் வலிமைங்கிறது இந்த ஐம்புலன்களை நம்ம அடக்கி வைத்துக் கொள்வதுதான். இந்த குறள் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது அடக்கம் என்பது தம் ஐம்புல உணர்வுகளை தம் கட்டுப்பாட்டில் வைக்கும் திறன். அது அதுக்கு அடக்கம் அப்படின்னு நம்ம அடங்கி போய் இருக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. அது அடக்கம்ங்கிறத நம்ம கரெக்டா பொருள் புரிஞ்சுக்கிடணும். சரி, இந்த குறள் இன்னொருக்கா பார்ப்போம். இலர் திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா அந்த குறள் எப்பவுமே பிராக்டிஸ் ஆயிரும் உங்களுக்கு. இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இது ஒரு எளிமையான திருக்குறள், நீங்க கத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.